வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் தலைமுறை. சிறுகதை திரு ரெங்க சுப்ரமணி அவர்கள் எழுதிய சிறுகதை. 2017 எழுதிய ஒரு கதையாக மலர்ந்திருக்கிறது. கிராமியம் சம்பந்தப்பட்ட கதையாக இருப்பினும் மத நல்லிணக்கத்தையும் சமத்துவத்தையும் மற்ற மதங்களோடு ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய அந்த அனுசரணையை குறித்த ஒரு கதையாகவும் அமைந்திருக்கிறது. நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்கு செல்வோம் நேயர்களே. இன்றைய சூழலுக்கு தேவையான ஒரு சிறுகதை என்று தான் நான் கூறுவேன். மத ஆச்சரியங்களை விடுத்து மனிதாபிமானத்தை மாத்திரம் மனதிலே கொண்டு இனம் மதம் என்ற பாகுபாடுகளின்றி பாசத்தோடு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்வினுடைய அதற்கான காரணத்தை கூறி அர்த்தப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு கதையாக அமைந்திருக்கிறது. வர்ற மாசி மாதம் 8ஆம் தேதி நம்ம அருள்மிகு கதலி சீனிவாச பெருமாள் கோயில் தேர் திருவிழா கமிட்டி கூட்டம் நடக்கிறதுக்கு இருக்குதுங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கணுமுங்கோ. டம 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 என்று டமாரம் அடித்து கூறுபவர் கூறிவிட்டு செல்ல, கதலி ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் வைகை நதிக்கரை ஓரமாக இருக்கும் சின்ன ஜம்புலி புத்தூரில் இருக்கும் கோவில். ஜம்புலி புத்தூரில் இருப்பது கதலி நரசிம்மர். இவர் கதலி ஸ்ரீனிவாசர் விஸ்வநாத நாயக்கன் காலத்திலே பிரிக்கப்பட்ட ஜமீன் என்பார்கள். இல்லை, இது சொக்கநாதனுடைய காலத்திலே பிரிக்கப்பட்டது என்பார்கள். ஆனால் இன்று பெயருக்கு மட்டும்தான் ஜமீன்தார் என்ற பெயர் இருக்கிறது. வழக்கம் போல ஜமீன்தார் லோகன் துறைதான் திருவிழா கமிட்டி தலைவர். பெருமாள் கோவில் கணக்கு வழக்கு பார்த்துப்பார். மந்தைய கவுண்டர், குருணை வெள்ளை, ஆண்டவர் 3 பேரும் நிதி வசூல். எல்லா ஜாதிக்கட்டு வரியும் வந்துருச்சா? வந்துருச்சு. இது அம்பி ஐயங்கார்கிட்ட மறுபடி ஞாபகப்படுத்துங்க. அவர் பாட்டுக்கு கொடியாத்த அன்னைக்கு கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துட போகிறாரு. கொடிக்கயிறு வாங்க வேணாமா? அதுக்கு தான் நாளைக்கு மந்திரி வீட்டுக்கு போகணும். ஹாஜி கமால் ராவுத்தரின் வீடு ஊருக்குள் மந்திரி வீடு என்ற பெயரே பரிச்சயம். நாயக்கர்கள் காலத்திலே ஜமீன்தார்கள் ஆட்சியில் இருந்தபோது இவர்கள் குடும்பத்தினர் தான் மந்திரியாக பணிபுரிந்து வந்தார்கள். அந்த மதிப்பு இன்றும் உண்டு. லோகன் துறை பெருமாள், மந்தைய கவுண்டர் அனைவரும் உள்ளே சென்றனர். அடே டே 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 டே, வாங்க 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 என்று வரவேற்றார் கமால் ராவுத்தர். மூட்டிய வெள்ளை வேஷ்டி, கை வைத்த பனியனுடன் ஒரு சாய்வு நாற்காலியிலே படுத்திருந்தார்.
மன்னிக்கணும், எந்திரிச்சு வரவேற்க முடியல. எப்படி இருக்கீங்க ராவுத்தர என்று கேட்டார் லோகன் துரை. இன்ஷா அல்லா இருக்கேன், அல்லா கருணையால் நல்லா இருக்கேன். நடக்கத்தான் முடியல, பள்ளிக்கு போக முடியல, என்ன பண்ணுறது, வயசாச்சுல்ல. எங்கள் அப்பாவை விட நீங்கள் 2 வயசு கம்மி, எனக்கே இப்போ 50 வயசாகிடுச்சுது என்றார் லோகன் துரை. நம்ம கோயிலில் திருவிழான்னு கேள்விப்பட்டேன் என்றார் ராவுத்தர். உள்ளே இருந்து அவரது மகள் ஐரீன் கையில் மோர்க்குவளைகளுடன் வந்தார். அவர்கள் வழக்கப்படி தலையை சேலையால் மறைத்து கொண்டிருந்தார். ஆமாங்க, அடுத்த வாரம் கொடியேற்றம், கொடிக்கயிறு வழக்கமாக நம்ம வீட்டில் தான் வாங்கி தர்றது வழக்கம். அதோட நீங்கள் தானே வந்து கொடில் கட்டையெல்லாம் தொட்டு தரணும், அதான் முறையாக சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் சேர்ந்து வந்தோம். ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். கயிறெல்லாம் ஏற்கனவே எல்லாம் தயாராக இருக்குது. அம்மா அதை எடுத்துகிட்டு வாம்மா. ஐரின் ஐரின் இங்கே தானே இருக்கா என்றார் லோகன் துரை. மாப்பிள்ளை மௌத்தானத்துக்கு பின்ன அவள் இங்கே தான் இருக்கா. ஐரின் உள்ளே இருந்து ஒரு பெரிய ஒரு தட்டிலே புதுக்கயிறு, பெரிய துணி கொடிமரத்தில் சுற்ற ஒரு 100 ரூபாய் கட்டு என்று அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்தார். உன்னோட கையால் நீயே கொடுமா என்றார் ராவுத்தர். லோகன் துரை எழுந்து நின்று வாங்கி கொண்டு அதை பெருமாளிடம் தந்தார். அப்போ வர்றோம், ரொம்ப சந்தோஷம். தேரோட்டம் அன்னைக்கு வழக்கமாக எப்போதும் வர்ற மாதிரி மேலதாளத்தோடு வந்து அழைச்சிட்டு போகிறோம், இப்போ கிளம்புறோம் என்றார் மந்தைய கவுண்டர். என்னால் எங்கே நடக்க முடியுது இப்போ, நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜமாலத்தான் அனுப்ப வேண்டியிருக்கும். ஆனாக்கா இந்த பைய அதுவும் சரிதான், அடுத்த தலைமுறைக்கு பட்டம் கட்ட வேண்டியதுதான் என்று கூறினார் பெருமாள். அவர்கள் வெளியே வந்தபோது ஜமால் அப்பொழுதுதான் வீட்டுக்குள் நுழைந்தான். ஒரு 30 வயது இருக்கலாம். பைஜாமா, ஜிப்பா, தலையில் கருப்பு துருக்கிக்குள்ளா. அவன் பின்னால் அவரது பர்தானை அணிந்த மனைவி எங்கோ வெளியில் சென்று விட்டு வருகிறாள் போலிருக்கிறது. அந்நியர்களை கண்டதும் அவனுடைய மனைவி வேகமாக உள்ளே சென்று மறைந்து விட்டாள். அவனும் அவன் பையனும் வராண்டாவில் நின்று கொண்டிருந்தார்கள். நல்ல வேளை தம்பியே வந்துட்டாரு என்றார் குருணை வெள்ளை. குருணை வெள்ளை தன் ஜிப்பா பையில் இருந்த பொட்டணத்தை பிரித்து ஒரு கற்கண்டை எடுத்து அந்த குட்டி பையனிடம் தந்தார். அவன் தயக்கத்துடன் வாங்கி கொண்டு உள்ளே சென்றான். வராண்டாவில் நின்றபடியே அனைத்தையும் விவரங்களை சொன்னார்கள். அத்தா ஏற்கனவே சொன்னார், ஆனால் பாருங்க, நான் எப்படி இந்து கோயிலுக்கெல்லாம் வர முடியும் சொல்லுங்க? கட்சியில் வேற முக்கியமான பதவியில் இருக்கேன். கட்சியில் நாளைக்கு கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்ல முடியாது, அதான் யோசனை பண்ணுறேன். இல்லை தம்பி, நியாயமாக உங்கள் தாத்தா தான் இதை பண்ணணும், அவரால் வர முடியல, உங்கள் அத்தாவும் இல்லை என்றார் மந்தைய கவுண்டர். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னால் வர முடியாது. ஊர் ஊராக போய் மற்றவங்களெல்லாம் பார்த்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நானே இதை வந்து செஞ்சால் எப்படி? தம்பி, நீங்கள் மந்திரி பரம்பரை, நான் ஜமீன் பரம்பரை. இப்போ அதுக்கெல்லாம் மதிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு காலத்தில் நீங்கள்லாம் இஸ்லாம் பக்கம் போயிட்டீங்க. இருந்தும் மந்திரிங்கிற முறையில் கோயிலில் உங்களுக்கான மரியாதை எப்பவும் உண்டு. ராஜா ஆட்சியை நடத்துகிறவர்னு தேர் வடத்தையும் ஆட்சி அளப்பாயாமல் பார்த்துக்கிற மந்திரிக்கு தேரை வழி நடத்துகிற குடில் கட்டையும் எடுத்து தரணும்னு சொல்லி மக்கள் அனுமதி தந்திருக்காங்க. அந்த பாக்கியம் வந்து இன்னமும் நமக்கு கிடைக்கிது, இருக்குன்னு பெருமைப்பட்டுக்கணும். இது கூட என்ன எத்தனை வருஷமோ தெரியல என்றார் லோகன் துரை. 10 வருஷம் முன்னாடி நடந்த திருவிழாவில் கூட உங்கள் தாத்தா தான் குடில் கட்டையை எடுத்து தொட்டு கொடுத்தாரு. அப்போ உங்கள் அப்பா இருந்தார், அவருக்கு பட்டமும் கட்டணுமே என்றார் பெருமாள். ஐயே, அதெல்லாம் அப்பங்க, இப்போ காலமெல்லாம் மாறி போச்சு. இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் எல்லாம் நல்லது கெட்டது தப்பு ரைட்டுன்னு தெரியாமல் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எது தப்பு எது சரின்னு எங்களுக்கும் இப்போல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீங்கள் போயிட்டு வாங்க என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டான். வந்தவர்கள் எதுவும் பதில் பேசாமல் நடந்தார்கள். அன்றிரவு கோவில் கமிட்டியிலே கூட்டம். லோகன் துறையின் மகன் ஷியாமும் வந்திருந்தான். என்னப்பா அது, அந்த ஆளை போய் ஏன் நீங்கள் கூப்பிட்டீங்க? அவரை கூப்பிட வேணாம்னு நான் சொன்னேன்ல முன்னாடியே. நம்ம கோயில் திருவிழாவுக்கு அவங்க ஆளுங்களை எதுக்கு கூப்பிடுறீங்க? எதுக்கு? வெறும் மாலையை மட்டும் வாங்கிட்டு போவா? பிரசாதம் வாங்கிப்பாங்களாமா அவங்க? குங்குமம் வச்சுப்பாங்களா? துளசி வச்சுப்பாங்களா? கேட்டிங்களா? டேய், ராவுத்தரோட அப்பா அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தவர் தான்டா. நானே சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். ராவுத்தரும் அப்படி தான் இருந்தார். பின்னாடி அவங்க ஆளுங்க கொஞ்சம் கொஞ்சமாக சில மாற்றங்கள், அவங்கெல்லாம் சங்கடப்படுறாங்களேன்னு ஜாடையாக சொன்னாப்புல. அதனால் நம்மளும் அதை மதித்து ஒன்றும் தர்றதில்லை. பேசாமல் தேனி கலெக்டரை கூப்பிட்டு அவரை வச்சு நடத்திருங்களேன். பங்குனி மாதம் 10ஆம் தேதி தேர் நன்றாக இழுப்பெண்ணெய் பூசப்பட்டு பளபளப்பாக தயாராக இருந்தது. சக்கரங்களுக்கு அருகில் கட்டை போடுபவர்கள் தயாராக இருந்தார்கள். அவர்கள் இடுப்பிலே கயிறை கட்டி அதை பிடித்தபடி அவர்கள் பின்னால் ஆட்கள் தயாராக இருந்தார்கள். கட்டை போடுறப்போ கொஞ்சம் கவனம் தவறினாலும் போச்சுடா, சக்கரம் மேலே ஏறிடும், தெரியுதா?
பின்னாடி நிற்கிற ஆளுங்க வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். பின்னாடி நிற்கிற ஆள் யாருன்னு கேட்டால் பெரும்பாலும் மாமன், மச்சான் என்று இருப்பார்கள். குடில் கட்டையை மாவட்ட ஆட்சியர் எடுத்து தர கட்டை போடுபவர்களில் மூத்தவர் பெற்றுக்கொண்டார். கோவில் நிர்வாக அதிகாரி கொடி அசைக்க லோகன் துரை முதலில் தேர்வடத்தை தொட்டு எடுத்தார். கொடி அசைவு கண்டதும் தேர்தட்டில் இருந்த மேளக்காரர்கள் கெட்டி மேளத்தை கொட்ட கொம்பு, சங்கு, சேகண்டி என்று எல்லாம் முழங்க மக்கள் அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என்ற ஒரு கோஷத்துடன் தேரை இழுக்க ஆரம்பித்தார்கள். தேரினுடைய பின் சக்கரத்தின் அடியில் நெம்புக்கட்டையை போட்டு அதற்கான ஆட்கள் அதன் மீது ஏறி நின்று கையில் இருந்த மூங்கிலை தரையிலே ஊன்றிக்கொண்டு மிதித்தனர். தேர் அசைந்தது. கோவிந்தா கோவிந்தா என்று எங்கும் கோஷம் எழும்பியது. தேர்க்குடங்குகள் கிரீச் கிரீச் என்று சத்தம் எழுப்பியபடி பெரிதாக ஆடிக்கொண்டிருந்தன. சின்ன சின்ன மரத்துடுக்குகள் விழுந்து சிதறியது. இடத்தை விட்டு ஓரடி முன்னேறியிருக்கும். ஏதோ ஒரு மரம் முறிவது போன்ற ஒரு பெரிய சப்தம் கேட்டது. தேர் பயங்கரமாக குலுங்கியது. கட்டை போடுபவர்கள் அடுத்தடுத்து மின்னல் வேகத்தில் கட்டைகளை போட்டு தேரை நிறுத்தினார்கள். மேளச்சத்தம் மாறி முழங்க வடம் இழுப்பது திடீரென நின்றது. கவனித்து பார்த்தால் உள்ளே உள்ளச்சு முறிந்திருந்தது. ஐயோ, என்னையா இப்படி ஆயிடுச்சுது? ஏறங்கு பொழுதுல கொடியேத்தினா அப்படி தான் நடக்கும். அட நீ வேற, ஐயருங்கெல்லாம் ஒன்றும் சரியில்லையா. உடனடியாக கோவிலில் இருந்த உபரி அச்சை எடுத்து வர ஆள் அனுப்பினார்கள். தச்சர்கள் அந்த அச்சை சரி செய்ய ஆரம்பித்தார்கள். எனக்கு தெரிஞ்சு கிரேனை வச்சு தேரை அப்படியே ஒசத்துறது தான் ஏன் ஒரே வழி. இல்லைங்க, பெரிய ஜாக்கி வச்சு அப்படியே தூக்கிடுவோம். யோ, அதான் பெரிய கிரேனுக்கு ஜாக்கிக்கெல்லாம் எங்கேயா போகிறது? இப்போ திருச்சி பெல்லில் இருக்கிற பெல்லில் இருக்கும். அங்கே என் மச்சான் ஒருத்தன் இருக்கான், நான் அவங்ககிட்ட பேசுகிறேன். இரவு எதுவுமே நடக்கவில்லை. அதிகாலை 5 மணி ஒரு கார் தேரடிக்கு வந்தது. தேருக்கு எவ்வளவு அருகில் வர முடியுமோ அந்த அளவுக்கு அருகில் வந்து நின்றது. ராவுத்தர் சுத்தமான வெள்ளை வேஷ்டி, சட்டை, தலையில் சல்லடைக்குள்ளா. காரில் எப்படி ஏறினாரோ தெரியவில்லை. பின் சீட்டிலே மகள். அவரது வண்டிக்கு பின்னால் ஒரு டிராக்டர். கற்கள், மரக்கட்டைகள், மணல் மூட்டைகள், ஏராளமான வேலையாட்கள். காரிலிருந்து கஷ்டப்பட்டு இறங்கி டிராக்டரிடமிருந்து இறக்கப்பட்ட ஒரு மர நாற்காலியிலே அமர்ந்து கொண்டார். அவர் வந்த விவரம் அறிந்த லோகன்துறை, பெருமாள் கவுண்டர் என்று அனைவரும் கூடிவிட்டார்கள். நேத்தே விஷயம் தெரியும், நீங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பீங்களோன்னு நினச்சேன். சரி, ஒன்றும் முடியலன்னு தான் நானே வந்தேன் என்றார் ராவுத்தர். ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் நேரம்தான் அதிகமாக போகிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரில என்றார் லோகன்துறை. நான் இதை சரி பண்ண முடியும், நிச்சயமாக சரி பண்ணி தர்றேன். நான் பண்ணலாமா? என்ன இப்படி கேட்குறீங்க? நீங்கள் அனுமதி கேட்டுக்கிட்டு நம்ம ஊர் தேர் தாராளமாக செய்யுங்க என்றார் லோகன் துரை. ஆனால் ஒன்று, வேற யாரும் வந்து என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது, யோசனை சொல்லக்கூடாது, எல்லாரையும் வெளியில் அனுப்புங்க என்றார். இவருக்கு என்னையா தெரியும்? ஏன் நான் கட்சியில் பேசி எம்பி மூலமாக ஜாக்கி இன்ஜினியர் எல்லாத்தையும் வரவழைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவர் என்ன இங்கே குறுக்க வந்து என்று குதித்தான் ஷியாம். லோகன் துரை அவனை அடக்கிவிட்டு, நீங்கள் பண்ணுங்க ராவுத்தரை, நான் ஏற்பாடு பண்ணுறேன், ஈவோக்கிட்டே நான் பேசிக்கிறேன் என்றார். அங்கிருந்த கூட்டம் விரட்டப்பட்டு சுற்றி கயிறு கட்டி போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. தேரின் மீது ஒரே ஒரு குட்டி அர்ச்சகர் தவிர்த்து அனைவரும் இறக்கப்பட்டனர். முதலில் தேரின் இரண்டு அச்சுகளுக்கு அடியில் கற்கள் வேகமாக அடுக்கப்பட்டது. மணல் மூட்டைகளை பக்கவாட்டில் அடுக்கினர். அச்சிற்கும் கற்களுக்கும் இருந்த சின்ன சின்ன இடைவெளியில் பெரிய பெரிய மர ஆப்புக்களை அடித்து இருக்கிறார்கள். தேர் இப்பொழுது கற்களின் மேல் நின்று கொண்டிருந்தது. காலியாக இருந்த தேரடியில் கூட்டம் கூட ஆரம்பித்தது. வெயில் ஏறிக்கொண்டிருந்தது. அறநிலையத்துறை ஆட்கள் ஒரு காரில் வந்து இறங்கினார்கள். பெருமாள் சென்று காருக்கு பணம் கொடுத்து அனுப்பினார். ராவுத்தர, ஏதாவது குடிக்கிறீங்களா? <laughs> வேண்டாம் ஐயா, நான் நோன்பு வச்சிருக்கேன். ஓ ஆமாம், சரி சரி, வருஷா வருஷம் நாளுங்க மாறி மாறி வருதா, தெரியாமல் போச்சு. ஐயா, சக்கரத்தை கலட்ட வேண்டியதுதான் பாக்கி. உள் சக்கரங்களுக்கு அடியிலும் பக்கவாட்டில் ஒரு அரை அடிக்கு பள்ளம் தோண்ட ஆணையிட்டார். தோண்ட தோண்ட மெதுவாக சக்கரம் விடுபட்டது. மெதுவாக கழட்டி பக்கவாட்டில் தோண்டிய அந்த பள்ளத்திலே இறக்கினார்கள். அங்கிருந்து நீளமாக ஒரு ஓடை போல ஒரு பள்ளம் ஒன்றை வெட்டி சக்கரங்களை உருட்டி வெளியேற்றினார்கள். அச்சை மறுபடியும் மாட்டி மீண்டும் அதே வழியில் சக்கரங்களை மாட்டினார்கள். தோண்டிய பள்ளத்திலே கற்களை கொட்டி இறுக்கினார்கள். சிமெண்ட் பாளையம் கரைத்து ஊற்றி அந்த கம்பிகளை போட்டு மேலே தட்டையான கட்டைகளை வைத்து இறுக்கி மண்ணின் நெகிழ்வில் சக்கரம் சிக்காமல் அதே சமயத்திலே உருண்டு வெளியே எளிதாக வெளியே வரவும் தோதாக செய்தார்கள். அங்கேயே இருந்து அனைத்தையும் மேற்பார்வையிட்டு கொண்டிருந்தார் ராவுத்தர். சரியாக மதியம் 3 மணிக்கு மேல் தேர் தயாரானது. கவுண்டரை அழைத்த ராவுத்தர், அந்த வடக்கயிறோட நீளத்தை கொஞ்சம் குறைச்சிருங்க, ஏன்னா ரொம்ப பேர் இழுத்தாக்கா வேகம் அதிகமாகிடும், புது அச்சு வேறு இல்லையா. சற்று யோசித்த கவுண்டர், வேண்டாம்யா, அது ஒவ்வொரு ஜாதிக்கும் வடக்கயிறில் பங்கு இருக்குது, எங்கள் ஜாதி பக்கம் வெட்டிட்டாங்கன்னு கலாட்டா வரும், எதுக்கு, இல்லை இல்லை பார்த்து சமாளிச்சிடலாம், கட்ட போகிறவங்கள கொஞ்சம் பார்த்துக்க சொல்கிறேன். சரி சரி, புது அச்சு பார்த்து சூதனமாக ஜாக்கிரதையாக நடத்துங்க. ஐயா, வந்தது வந்துட்டீங்க, நீங்களே இருந்து கட்டையை எடுத்து கொடுத்துருங்க, உங்கள் பையன் முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
தெரியும் தெரியும், என்னையும் போகக்கூடாதுன்னு தான் சொன்னான். அவனுங்க சின்ன பசங்க, அவனுக்கு ஒன்றும் புரியாது, விடுங்க விடுங்க. அனைத்தும் மீண்டும் தயாரானது. அர்ச்சகர் மந்திரி ராவுத்தருக்கு பரிவட்டம் கட்டி மாலையிட்டார். கட்டையை ஒரு தட்டில் வைத்து எடுத்து வந்தனர். ராவுத்தர் தன்னுடைய மகளிடம், அம்மா அதை தொட்டு எடுத்து அவங்கக்கிட்ட கொடு என்றார். ஐரின் அருகிலிருந்த பூக்களை எடுத்து அதன் மீது தூவிவிட்டு கட்டையை எடுத்து அருகிலிருந்த கட்டை போடுபவரிடம் தந்தார். கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் தேர் புறப்பட்டது என்பதோடு இந்த சிறுகதை நிறைவு பெறுகிறது. ரெங்க சுப்பிரமணி இணையத்தில் தொடர்ந்து இலக்கிய விமர்சனங்களையும் புத்தக பார்வைகளையும் எழுதி வரும் திரு ரெங்க சுப்பிரமணி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சிறுகதையாக மலர்ந்திருக்கிறது. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.